Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் பதஞ்சலி சரிதம். 17ஆம் நூற்றாண்டு கடைசியில் தஞ்சாவூர் ராஜா சாகஜி வித்வான்களுக்கென்றே தன்னுடைய ராஜ்யத்தில் ஒரு ஊர் இருக்க வேண்டுமென்று ஆசைப்பட்டு திருவிசநல்லூரில் அநேக பண்டிதர்களையும் கவிகளையும் குடியேற்றி யதேஷ்டமாக மானியங்கள் கொடுத்தான். அப்படி மொத்தம் 46 பேருக்கு அந்த கிராமம் சர்வ மானியமாக தரப்பட்டு வித்யா ராஜதானியாக இருந்தது. அவர்களில் ராமபத்ர தீட்சிதர் என்பவர் ஒருவர். கவி, பெரியவர், நல்ல ரசிகர். சாதாரணமாக இலக்கண புலமையும் இலக்கிய திறமையும் ஒன்றோடொன்று சேராது என்பார்கள். ஆனால் இவரோ இரண்டிலும் தேர்ந்தவராயிருந்தார். வியாக்கரணத்தில் இலக்கணத்தில் பெற்றிருந்த தேர்ச்சியால் பிரத்யக்ர பதஞ்சலி என்று பெயர் பெற்றிருந்தார். பதஞ்சலிதான் வியாக்கரண மகாபாஷ்யம் எழுதியவர். அவர் கதையும் கௌடபாதர் கதையும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்தது. பதஞ்சலி சரிதம் என்பது ராமபத்ர தீட்சிதர் எழுதியதுதான். பதஞ்சலி சரிதம் எழுதியவருக்கே நிகழ்கால பதஞ்சலி என்று பொருள்படும் பிரத்யக்ர பதஞ்சலி என்ற பட்டம் இருந்தது. கவி என்ற முறையில் ஸ்ருங்கார நாடகாதிகள் அவர் எழுதியிருந்தாலும் உயர்ந்த பக்தியுள்ளம் படைத்தவராயிருந்தார். குறிப்பாக ராமச்சந்திரமூர்த்தியிடம் அவருக்கு பரமபக்தி. ஜானகி பரிணயம் என்று அவர் எழுதியிருக்கும் நாடகம் பிரசித்தி வாய்ந்தது. ராம ஸ்தவ கர்ண ரசாயனம், ராமசித்திரஸ்தவம் என்றெல்லாமும் அநேக ஸ்தோத்திரங்கள் எந்த ராமாயணத்திலும் இல்லாத நூதன கல்பனைகளோடு எழுதியிருக்கிறார். தட்சிணத்தில் விசேஷமாக நாடக கிரந்தம் எழுதுபவர்கள் கிடையாது என்று வடக்கத்தி வித்வான்கள் சொல்லி வந்த அபக்கியாதியை துடைக்கவே ஜானகி பரிணயம் எழுதி நம்முடைய தென் தேசத்தின் பெருமையை நிலைநாட்டினார் என்று சொல்லப்படுகிறது. நமக்கு விஷயம் அவருடைய பதஞ்சலி சரிதம். 8 சர்க்கங்கள் கொண்ட புஸ்தகம் அது. ராமர் என்று சொன்னவுடன் அவருடன் இணை பிரியாத பக்த சிரோமணியான ஆஞ்சநேய சுவாமியை நினைப்பது போல நடராஜா என்றவுடன் 2 பேர் நினைவு வரும். நடராஜாவின் பிம்பமானாலும் சித்திரமானாலும் எதிலும் அவருக்கு 2 பக்கங்களில் இந்த 2 பேரும் இருப்பார்கள். கேட்பதற்கு பயமாக பாம்பும் புலியும் இரு பக்கமும் என்று இவர்களைத்தான் பாட்டுக்களில் சொல்லி இருக்கிறது.
படங்களில் பார்த்தாலும் ஒருத்தருக்கு இடுப்புக்கு கீழே பாதி உடம்பு பாம்பாக இருக்கும், இன்னொருத்தருக்கு புலியாக இருக்கும். ஆனால் இந்த இருவரும் யாருக்கும் எந்த ஹிம்சையும் பண்ணாமல் சுவாமியின் நர்த்தனத்திலேயே சதா காலமும் நேத்திரத்தையும் ஹிருதயத்தையும் அர்ப்பணம் பண்ணி பார்த்து கொண்டிருப்பார்கள். புலிக்கால்காரர் வியாக்கிரபாதர் என்பவர். அந்த பேருக்கே அப்படித்தான் அர்த்தம். பாம்புக்கால்காரர் தான் நம்முடைய உபகதையின் நாயகரான பதஞ்சலி. சிதம்பர மகிமையையும் ஸ்ரீமன் நடராஜமூர்த்தியின் மகிமையையும் விளக்குவதாக அந்த திருவிசநல்லூர் பண்டித கவிகளில் இன்னொருத்தரான வேங்கட கிருஷ்ண தீட்சிதர் என்பவர் நடேச விஜயம் என்று காவியம் எழுதியிருக்கிறார். அதிலும் பதஞ்சலியை பற்றி ஓரளவு வருகிறது. பதஞ்சலியையே மையமாக பாத்திரமாக வைத்து ராமபத்ர தீட்சிதர் எழுதியுள்ள பதஞ்சலி சரிதமும் நடேச விஜயமும் அநேக டீட்டெயில்களில் விவரங்களில் ஒத்து போகின்றன. பதஞ்சலி ஆதிசேஷனின் அவதாரம் என்று அந்த புஸ்தகங்களில் இருக்கிறது. ஆதிசேஷன் மகாவிஷ்ணுவைச் சேர்ந்தவர். திருப்பாற்கடலில் பகவானுக்கு படுக்கையாக இருப்பவர். அந்த பரம வைஷ்ணவர் எப்படி பரம சைவராகி நடராஜாவின் இணை பிரியாத பக்தரானார்? திருப்பாற்கடலில் இருந்தவர் ஏன் சிதம்பரத்திற்கு வந்து சேர்ந்தார்? அதற்கு காரணம் நடேச விஜயத்தில் சுருக்கமாகவும் பதஞ்சலி சரிதத்தில் விரிவாகவும் வருகிறது. மகாவிஷ்ணுவேதான் ஆதிசேஷனை அப்படி அனுப்பி வைத்தது என்று வருகிறது. அப்படியானால் மகாவிஷ்ணுவுக்கும் நடராஜாவுக்கும் என்ன சம்பந்தம்? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரிவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் 4 பாகங்களும் தனித்தனியாக படித்து போட்டிருக்கோம். அதனால தெய்வத்தின் குரல் புத்தகங்கள் 7 வாங்க முடியாதவங்க நம்ம சேனலில் இருக்கக்கூடிய நம்ம மகா பெரியவா அருளிய தெய்வத்தின் குரல் பகுதிகளை தினந்தோறும் கேட்டு மகா பெரியவா அருளியதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.